திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அமெரிக்காவிலிருந்து பதினான்கு மில்லியன் புலம் பெயர்ந்தவர்கள், அதிலே சுமார் ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம், ஏழைகால் லட்சத்திற்கும் அதிகமான இந்தியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட உத்தரவிடப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏற்கனவே நாம் அறிந்திருந்திருக்கபடி பதினெட்டாயிரத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் வெளியேற வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது தற்போது இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சுமார் பதினான்கு மில்லியனுக்கும் அதிகமான பல நாடுகளை சேர்ந்த புலம்பெயர்ந்தவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அதிலே ஏழைகால் லட்சத்திற்கும் அதிகமான இந்தியர்கள் அங்கே குடியிருக்கிறார்கள். பல காரணங்களுக்காக, தங்களுடைய உயர்கல்வி, இன்னும் பல்வேறு பணிகளுக்காக அங்கே குடியேறி இருக்கிற பணிகளுக்காக அங்கே தங்கி இருக்கிற பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் அல்ல, லட்சக்கணக்கான இந்தியர்கள் வெளியேறக்கூடிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏனென்றால் சுமார் ஏழைகால் லட்சத்திற்கும் அதிகமான இந்தியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படும் பொழுது அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய பணி, மற்ற காரியங்கள் ஒவ்வொன்றையும் குறித்து ஒரு மிகப்பெரிய பயத்தோடு நடுக்கத்தோடு அவர்கள் அங்கிருந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். பலர் நல்ல பணிகளில் இருந்தவர்கள் நிர்பந்தமாக அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். ஆகவே இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர்கள் எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க, அங்கிருந்து கல்வி நிமித்தமாக வெளியேறுகிற மாணவருடைய படிப்பு பாதிக்கப்படக்கூடாது. அதே போல பல்வேறு பணிகளில் இருக்கிறவர்கள் அவர்கள் பல லட்சங்களை செலவழித்து அங்கே குடியேறி இருக்கலாம் அல்லது பணிகளில் அமர்த்தப்பட்டிருக்கலாம். ஆயினும் தற்போது அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க தொடர்ந்து அவளுடைய நல்வாழ்க்கைக்காக நம்முடைய மத்திய அரசு அதற்காக எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து அங்கிருந்து வெளியேற்றப்படுகிற ஒவ்வொரு இந்தியர்களும் பாதிக்கப்படாமல் இருக்க நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அமெரிக்காவிலிருந்து ஆண்டவரே வெளியேற்றப்பட இருக்கிற ஏழைகால் லட்சத்திற்கும் அதிகமான இந்திய குடிமக்களுக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, பல்வேறு பணிகளுக்காக அல்லது உயர்கல்விக்காக என்று சொல்லி அங்கே குடியேறின அல்லது தங்கி பணி செய்கிற ஒவ்வொரு இந்தியர்களையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். புதிய அதிபருடைய பதவி ஏற்பை அடுத்து, அவருடைய உத்தரவினை அடுத்து அங்குள்ள அமெரிக்கர்களுடைய ஆண்டவரே தகப்பனே அவர்களுடைய வேலை வாய்ப்பின்மை என்கிற பிரச்சனையை கட்டுக்குள்ளே கொண்டு வரவும் இன்னும் பல்வேறு காரணங்களுக்காக ஆண்டவரே அங்குள்ள அரசாங்கம் எடுக்கிற இந்த நடவடிக்கையிலே எங்களுடைய இந்தியர்கள், இந்திய மாணாக்கர்கள் எந்த விதத்தில் பாதிக்கப்படாதிருக்க கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே இங் அங்கிருந்து வெளியேறுகிற ஒவ்வொரு இந்திய மாணவ மாணவிகள், பணிகளிலிருந்து விலக்கப்படுகிற ஒவ்வொருடைய எதிர்காலமும் பாதிக்கப்படாமல் அவருடைய நல்வாழ்க்கை உறுதிப்படுத்தப்பட எங்களுடைய அரசாங்கம் அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்க நீங்க கிருபை தந்துருங்க. தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.